இது வந்து ஆலமரம் போன்சாய். ஜப்பானில் இது வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. நான் வந்து முப்பது வருஷமாக இந்த ஆலமரத்தை வளர்த்துட்ருக்கிறேன். பாருங்கள் எப்படி நல்லா இருக்கா. முப்பது வருஷம் ஆச்சு. பேனியன் ட்ரீ விலைக்கு வாங்கினதில்லை, வேற ஒரு இடத்துலேருந்து சும்மா ஆலமரம் பிடுங்கி கொண்டு வந்தது. அதை பெரிய தொட்டியிலேருந்து சின்ன தொட்டியெல்லாம் மாற்றி மாற்றி இப்போ வந்து ஒன்றரை இன்ச்சு உயரம் உள்ள பாருங்க சின்ன தொட்டியில் மாற்றிட்டேன். ஒரு பதினஞ்சு வருஷமாக இப்படி தான் இருக்குது. நல்லா இருக்கும். இதுக்கு தினமும் தண்ணி விடணும். தினமும் தண்ணி விட்டால் நல்லா இருக்கும். ஏன்னா மண்ணே இருக்காது இங்கே உங்களுக்கு. தினமும் தண்ணி விட்டால் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் இந்த இலை இருக்கு இல்லையா, இந்த இலையெல்லாம் கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்டுக்கிட்டு தான் விட்டும்போது சில சின்ன இலை ஆகும். இல்லைன்னா எல்லாம் இதே போல் பெரிய இலையாக தான் வரும். அடிக்கடி கட் பண்ணி விடணும். இந்த ஆலமரம் வந்து ஒரு ஞாபகமாக தான் நான் வளர்க்குறது. அதாவது வாழ்க்கையில் நடந்த ஏதாவது ஒரு ஒரு நல்ல விஷயம், அதை நான் சொல்ல விரும்பலை. அந்த நல்ல விஷயத்துக்காக வேண்டி தான், அந்த ஞாபகத்துக்காக வேண்டி தான் நான் அதை கொண்டு நான் வளர்த்துருக்கிறேன். இதே போல் நிறைய பனியன் ட்ரீ வளர்க்குறேன். ஒவ்வொரு பனியன் ட்ரீயும் ஒவ்வொரு ஆலமரம் போன்சாயும் பார்க்கும்போதும் அந்த இது ஞாபகம் வரும். அன்னைக்கு அல்லது அந்த ஒரு ரெண்டு நாளையில் இப்படி ஒரு போன்சாய் மரத்தை நான் நட்டு வளர்க்க தொடங்குவேன். அப்போ இந்த போன்சாய் மரத்தை நம்ம பார்க்கும்போது அந்த ஞாபகம் வரும். அதே போல் நம்ம வீட்டிலையும் மற்ற நேரங்கள் இதையெல்லாம் கேர் பண்ணுறது, அந்த வேறு எல்லாம் இது பண்ணுறது, நல்லா நூற்றுக்கணக்கான வேர்கள் இருக்குது. இதெல்லாம் நம்ம கேர் பண்ணுறது, பார்க்கிறது, கவனிக்கிறது, ஒரு சந்தோஷம் வரும். உங்களுடைய மன அழுத்தம் மாறும். பிரச்சனைகள் ஆயிரம் இருக்கும். எல்லா வீட்லேயும் எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்கும். உங்களுக்கு மன அழுத்தம் மாறணும்னா இந்த செடியெல்லாம் இப்படி போன்சாய் வளர்க்கும் போது, இதை தினமும் போய் பார்க்கும்போது பல வருஷமாக, இப்போ முப்பது வருஷம்னு சொன்னால், இப்போ ஒரு சின்ன பிள்ளைக்கு இதே போல் ஒரு ஆலமரத்தை நம்ம வளர்த்து கொடுத்தோம்னா அது லைஃப் நூறு வருஷம். அந்த அந்த பிள்ளை வாழியது வரை, அதுக்கு காலம் வர, வயசாகி அதுக்கு காலம் முடிகிற வரை அந்த போன்சாய் மரமும் கூடண்டே இருக்கும். அப்போ அவங்களுக்கு அது ஒரு தன்னை போல் ஒரு வயசுள்ள ஒன்று நம்ம வளர்த்து வர்றோம் அப்படின்னு இது முக்கியமாக வந்து இந்த ஆலமரம் தான் வளர்க்குறது நல்லது. ரொம்ப நல்லா கவனிக்கணும். தண்ணி தினமும் விடணும். உரம் எல்லாம் விடணும்னு தேவையில்லை. பாருங்க, வேறு செடிகள் எல்லாம் வளர்ந்துருக்கு. இதில் வந்து செடியெல்லாம் நம்ம பிடுங்கி எடுக்கணும். இது எலும்பொட்டின்னு சொல்லுவாங்க. ஒரு மூலிகை தான். இந்த பாருங்க, இந்த மூலிகையை அரைச்சி பூசினா எலும்பு ஒட்டோன்னு சொல்லுவாங்க. அந்த செடி தான். எவ்வளோ தான் தூரம் போட்டாலும் திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த பக்கம் வந்துருக்கு, வேர் வந்துட்டு பாருங்க, எல்லாமே எலும்பொட்டி தான். இன்றைக்கி நான் பிடுங்கி ஒரு மாதம் கழித்து பார்க்கும்போது திரும்பவும் திரும்பவும் இது வந்துருக்கு. நான் இந்த வடிவம் வர்றதுக்கு பல வருஷங்கள் இதை அப்படியே ஒவ்வொரு வேரையும் வளர்ச்சி வளர்ச்சி கட்டி அப்படியெல்லாம் இது பண்ண என்ன பாருங்கள், நிறைய இந்த எலும்பொட்டி மூலிகை, இதுக்கப்புறம் தான் எலும்பொட்டி மூலிகை வளர்ந்துருக்கு. அதே போல் இதுவும் ஒரு மூலிகை தான். காயத்திருமேனி எடுப்பாங்க இந்த மூலிகை. இதனால் பெரிய கேடு இல்லை, அதுவும் இயற்கையாக தான் இருக்குது. ஆனால் என்ன பிடுங்கி இருந்தாலும் இந்த எலும்பொட்டி மூலிகை திரும்ப திரும்ப வளர்ந்துட்டே இருக்கும். இப்படியெல்லாம் களையை நீக்கி, அதே போல் இந்த கூழாங்கல் பாருங்க, இந்த கூழாங்கல் எல்லாம் உள்ளே வச்சுருக்குல்ல பாருங்க, இப்படியெல்லாம் வச்சு தான் நம்ம அதை வளர்க்கணும். என்ன இருக்குல்ல கூழாங்கல், இதெல்லாம் வைக்கணும். வைக்கும்போது தான் அந்த அந்த அழகு வரும். என்ன பாருங்க, ஸ்ப்ரிங் மாதிரி இருக்குது. இதெல்லாம் அதாட்டு வளராது, நம்ம தான் வளர்ச்சி கொண்டு போகணும். இது மார்க்கெட்டில் வந்து இருபத்தையாயிரம் ரூபா வரை விலை இருக்குது. நல்லா இருக்கும். இதே போல் நீங்களும் பயிற்சி எடுத்து வளர்க்குங்க. உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் வந்து மனக்கவலைகள் மாறும். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த செடிகளை வந்து பார்த்து, இந்த இதுக்குள்ள வேர் வேரெல்லாம் நீக்கி இருக்குல்ல, இதெல்லாம் நம்ம நல்ல இது புதிய வேர், இதெல்லாம் பழைய வேர், இந்த வேரெல்லாம் பார்த்து இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி அதை சுற்றி அதுக்கெல்லாம் வச்சு கொடுக்கணும். மண்ணெல்லாம் சின்னதாக வச்சு கொடுக்கணும். கவனிக்கணும். கவனிக்கலைன்னு சொன்னால் எல்லாம் பட்டுரும், பட்டு போயிடும். நல்லா இருக்குல்ல? இதே போல் நீங்களும் முளைங்க. இன்றைக்கி நான் என்னென்னா இந்த இலைகளை எல்லாம் கட் பண்ணி விட போகிறேன். எல்லா இலையும் நம்ம கட் பண்ணுறோம். கட் பண்ணால் தான் வந்து இந்த இலை வந்து சின்னதாகும். இலைகளெல்லாம் சின்ன இலை பாருங்க, இதெல்லாம் பெரிய இலை.
ஒன்றுமே ஆகாது, பட்டு ஒன்றும் போகாது. இந்த இலைகளெல்லாம் நம்ம வெட்டினா தான் ஆலமரம் இது. பாருங்க, எல்லா இலையும் வெட்டிடணும். எல்லா இலையும் வெட்டினா தான் இலை சின்னதாகும். இப்போ மழை வந்துட்டுல பால் நிறைய வருது. இப்படி நீங்கள் பராமரிக்கும் போது உங்கள் மன பிரச்சனைகள் தீரும். அடுத்தவனை பற்றி சிந்திக்கிறது, தயவு செய்து அடுத்தவனை பற்றி சிந்திக்காதுங்க. இவன் அதை சொன்னான் இதை சொன்னான்னு முன்னெல்லாம் எல்லாருமே பலரும் பலரும் சொல்லியாங்க. இதை பற்றி கவலைப்படுகிறதே இல்லை. எவ்வளவு தான் சொன்னாலும் வீட்டுக்குள்ளே வரும்போது எல்லாமே மாறிடும். இந்த செடிகளை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம், மனக்கவலைகள் எல்லாம் மாறும். நீங்களும் இதே போல் செடி வளருங்க, வளங்க, ஆலமரம் வளங்க. குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மரத்தை வளர்க்க கற்றுக் கொடுங்க. முதல்ல இப்படிப்பட்ட தொட்டியில் வளர்க்கக்கூடாது. பெரிய தொட்டியில் வளர்த்து உயரம் குறைஞ்ச தொட்டியாக இருக்கணும். அதை வளர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தது இந்த ஒன்றரை இன்ச்சு வந்து நான் வந்து இருபது வருஷம் ஆச்சு. இருபதுலேருந்து ஆமாம் இருபது வருஷம் இருக்கும் இந்த இந்த தொட்டிக்கு மாறு. சின்ன சின்ன ஸ்டெப்பு ஸ்டெப்பாக மாறணும். சும்மா தூக்கி நட்ட உடனே ஒன்றும் இப்படி வராது. நட்ட உடனே இப்படி எல்லாம் இந்த இந்த இதெல்லாம் வராது. இதே ஒரு அழகு தான் பாருங்க. அதுக்கு அந்த வேர் பெரிய ஆலமரமே நம்ம சின்ன எங்கே இருக்க மாதிரி இருக்கும். அதுதான் இதில் உள்ள ஒரு பெரிய இது. இலையெல்லாம் வெட்டின்னு நினைக்காதுங்க, இலையை வெட்டி தான் ஆகணும். இலை வெட்டுனா இந்த இலையெல்லாம் வந்து சின்ன இலையாக மாறும். சின்ன இலையாக மாற வர தான் பார்க்குறது அழகாக இருக்கும். இந்த தண்டையும் இதில் போல் வெட்டி விடணும். இப்போ தான் இது ஒரு ஆலமரம் போல் நல்லா இருக்கும். இன்னும் ஒரு வாரம் ஒரு நாலு நாள் தாண்டிட்டனாலே எல்லா இலையும் வந்துடும். இனி வரக்கூடிய இலை வந்து சின்ன இலையாக இருக்கும். வர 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 சின்ன இலையாட்டே வந்துகிட்டே இருக்கும். மேலெல்லாம் பாலாக வந்துட்டு இப்படி கட் பண்ணணும். இப்படி நமக்கு நீங்கள் கவனிக்கணும். ஏதோ நட்டுக்கிட்டு இது ஆலமரம் நட்டு விட்டுக்கிட்டு அப்படியே இருக்கக்கூடாது. நம்ம வீட்டில் ஒரு மனுஷனை வளர்க்குறது மாதிரி, இது ஒரு குழந்தைய வளர்க்குறது மாதிரி நம்ம பார்த்து வளர்க்கணும். ஏன்னா நான் இது முப்பது வருஷமாக வளர்த்துட்டு இருக்கிறதுனால எனக்கு தெரியும். நம்ம ஓடி வந்து எங்கே என்ன பிரச்சனையாக இருந்தாலும் ஓடி வந்து முதல்ல இதைத்தான் நம்ம பார்ப்போம்.
எனக்கு இந்த இந்த ஆலமரம், இந்த போன்சாயில் உள்ள ஒவ்வொரு வேரும் பற்றி தெரியும். ஒவ்வொரு வேரும் எந்த பக்கம் இருக்குது, எப்படி இருக்குது, இதெல்லாம் அந்த இந்த இந்த வேரெல்லாம் நான் ரொம்ப இது பண்ணி வளைச்சி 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 கல்லில் வச்சு இப்படியெல்லாம் கட்டி தான் அது ஸ்ப்ரிங் போல் வந்திருக்கு. பாருங்கள், ஸ்ப்ரிங் போல் இருக்கும், ஸ்ப்ரிங் போல் இருக்கும். இப்படி நான் கொண்டு வந்தது. அதனால் இதே போல் நீங்கள் வளைங்க. இது வந்து கூழாங்கல். இங்கே கோதையாறு போகும்போது நான் எடுத்துகிட்டு வந்தது. கோயிலில் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி போய் எடுத்துகிட்டு வந்தது நிறைய கூழாங்கல். அந்த கூழாங்கல் எல்லாம் வச்சு கொடுக்கணும். அப்போ தான் அந்த வேர் பிரிஞ்சு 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 வரும். உங்கள் குழந்தைகளுக்கும் இதே போல் ஒரு ஆலமரத்தை, இப்படி இல்லை ஒரு ஆலமரத்தை வளர்த்தா தானே வரும். இதை மாதிரி கட் பண்ணி அந்த அவங்களுக்கு வந்து மோட்டிவேஷன் கொடுங்க, நல்லா வளர்ப்பாங்க. அவங்க லைஃப்பில் ஒரு பாருங்க, இப்படிலாம் வேர் வரணும்னா ரொம்ப கஷ்டம். இந்த வேர் வந்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு. அதை நம்ம பாதுகாக்கணும். இந்த பாருங்க, சின்ன சின்ன வேறாட்டு வேறு அழுகிடக்கூடாது. அந்த மண்ணெல்லாம் வச்சு கொடுத்து பாதுகாக்கணும். உங்களுடைய மனக்கவலை தீரும் போன்சாய் கூடண்டு போன்சாயை வளர்க்கும் போது. இன்னொன்று, பிள்ளைகளுக்கு ஒரு பிறந்த நாளோ அல்ல ஒரு ஞாபகத்துக்கோ ஏதாவது ஒரு ஒரு நல்ல விஷயத்துக்கோ அந்த நாளை பார்த்து நீங்கள் அவங்களுக்கு நட்டு வளர்க்க சொல்லுங்கள். அப்போ அவங்களுக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத நாள். உங்கள் காலம் கழிஞ்சாலும் அந்த பிள்ளைகள் மறக்காது. இது அப்பா தந்தது, அப்பா நட்டு வச்சது, இல்லை அம்மா தந்தது, அம்மா நட்டு வச்சது. ஏன்னா இதுக்கு அவ்வளோ விலை இருக்குது. இன்றைக்கி இதுக்கு மாற்றுக்கு இருபத்தா இருபத்தையாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரை விலை இருக்குது. அதனால் ஏதோ சாதாரண இருக்காங்க. இதெல்லாம் புதிய வேறு, புதிய வேறு புதுசாக வந்திருக்கு. பழைய வேரெல்லாம் இங்கே இருக்குது. நீங்களும் இதே போல் இப்படிப்பட்ட ஒரு போன்சாயை வளைங்க. போன்சாயை வளர்த்து நீங்களும் ஒரு அமைதியை உணருங்க. தயவு செய்து அடுத்தவைகளை பற்றி அடுத்தவன் சொல்கிறாங்க அதை பற்றி கவலைப்படாதுங்க. உங்களுக்கு டென்ஷன் மாறும், கவலைகள் தீரும். இந்த செடி கூட பேசும்போது, செடிகளை வளர்க்கும்போது உங்களுக்கு கவலைகளெல்லாம் மாறும். நீங்களும் இதே போல் ஒன்று வளையுங்க, உங்கள் குழந்தைகளையும் வளையுங்க. உங்கள் வீட்டில் இப்படி போன்சாய் நிற்குதுன்னா இதில் பதிவில் போடுங்க, கமெண்டில் போடுங்க, லைக் பண்ணுங்கள். இப்படிப்பட்ட போன்சாய் என்கிட்ட நிறைய இருக்குது. ஒவ்வொரு வகை செடியிலையும் தென்னை மர போன்சாய் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் காட்டுறேன். நான் இதை இப்போ எதுக்கு காட்டுறேன்னா, நீங்களும் இதே போல் வளர்க்கணும் தான். இப்போ உங்கள் காலம் கழிஞ்சாலும் உங்கள் பிள்ளைகள் இதை வளர்க்கும், உங்கள் ஞாபகமாக வளர்ந்துட்டே இருக்கும். வளர்க்க வளர்க்க இதுக்கு விலையும் இருக்குது, நல்ல மார்க்கெட்டும் இருக்குது. நம்ம விற்கிறது இல்லை, ஒரு பிள்ளை போல் வளர்க்குறத நான் விற்க மாட்டேன். அதனால் இது நமக்காக வேண்டி ஒரு சந்தோஷம்.